மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வந்தவாசி சட்டமன்ற தொகுதி சென்னையில் அருகாமையில் உள்ள ஒரு சட்டமன்ற தொகுதி. வந்தவாசி சட்டமன்ற தொகுதியில் நிறைந்த விவசாயிகள் இருப்பதால், தொழிலாளர்கள் அதிகம் இருப்பதால், பால் மூலம் உற்பத்தியாகும் பொருட்களை வந்தவாசியிலிருந்து சென்னைக்கோ அருகிலுள்ள
திருப்பி அழைத்த போது
அதிக மக்கள் தொகை கொண்ட பேரூராட்சிகள் நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என கே என் நேரு தெரிவித்துள்ளார்.
பேரவை விதிமுறைகள் மீறாத காரணத்தை பேரவை பணிகளுக்கு மாறாக அவையில் முன்கொண்டு வருவதாலும் சட்டமன்ற பேரவை விதி நூற்றி இருபத்தி மூணு விதி ரெண்டின் கீழ் இன்றைக்கு அவை அவை அவைக்கு வருகை தந்து கலவரத்தில் ஈடுபட்ட
மாநகராட்சிகளை வருவாய் அடிப்படையில் உருவாக்க முடியும் என அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார்.
பெறுவதற்கு அவர்களை திருப்பி அழைத்து வந்து அவர்களோடு அவர்கள் உரையாட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அழைத்து வந்து மீண்டும் அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள்.
தேவை ஏற்பட்டால் நகராட்சிகள் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
எல்முனை அளவு கூட அவங்களுக்கு ஆனால் இன்றைக்கு ஜனநாயகத்தோடு நடக்கின்ற அவையை சீர்குலைக்க அவர்கள் முற்பட்ட காரணத்தால் பேரவை
அதிக மக்கள் தொகை கொண்ட பேரூராட்சிகள் நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என கே என் நேரு தெரிவித்துள்ளார்.
மாறாக அவையில் சட்டமன்ற பேரவை விதி நூற்றி இருபத்தி மூணு விதி ரெண்டின் கீழ் இன்றைக்கு அவை அவை அவைக்கு வருகை தந்து கலவரத்தில் ஈடுபட்ட இந்த கூட்டத்தொடர் முழுவதும் அவர்களை
மாநகராட்சிகளை வருவாய் அடிப்படையிலேயே உருவாக்க முடியும் என நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார்.
உரையாட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அழைத்த போது மீண்டும் அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். எனவே அவர்கள் ஜனநாயகத்தோடு என்பது எங்களுக்கு மிகுந்த சட்டமன்ற உறுப்பினராக நன்றாக தெரியும். எல்முனை அளவு கூட அவங்களுக்கு ஆனால் இன்றைக்கு ஜனநாயகத்தோடு நடக்கின்ற அவையை சீர்குலைக்க முற்பட்ட காரணத்தால்
அதிக மக்கள் தொகை கொண்ட பேரூராட்சிகள் நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார்.
விதி ரெண்டின் கீழ் இன்றைக்கு அவை அவை அவைக்கு வருகை தந்து கலவரத்தில் ஈடுபட்ட இந்த கூட்டத்தொடர் முழுவதும் அவர்களை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிந்ததுடன் அவர்கள் பெறுவதற்கு
தேவை ஏற்பட்டால் நகராட்சிகள் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் எனவும் அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார்.
எனவே
இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, வணக்கம். இது குறித்தான முழுமையான தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
இன்றைக்கு ஜனநாயகத்தோடு
சட்டப்பேரவையில் வினாக்கள் விடைகள் நேரத்தில் தளி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் தேன்கனிக்கோட்டை நகராட்சியாக தரம் உயர்த்தப்படுமா என்ற கேள்வியை எழுப்பியிருந்தார்.
காரணத்தால் பேரவை நடவடிக்கைகள் நடைபெற விடாமல் இடைமறித்தும் பேரவை விதிகளுக்கு மாறாக அவையில் குந்தகம் செய்து வருவதாலும் சட்டமன்ற பேரவை விதி நூற்றி இருபத்தி ஒன்று விதி ரெண்டின் கீழ் இன்றைக்கு அவர் அவைக்கு வருகை தந்து கலவரத்தில் ஈடுபட்ட நபர்களை
இதற்கு பதிலளித்து பேசிய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேரு, அதிக மக்கள் தொகை கொண்ட பேரூராட்சிகளை நகராட்சிகளாக தரம் உயர்த்த முதலமைச்சர் உத்தரவிட்டிருப்பதாகவும், தமிழகத்தில் புதிய நகராட்சி பேரூராட்சிகளை மக்கள் தொகை மற்றும் வருவாய் அடிப்படையில் தரம் உயர்த்துவது குறித்து சட்டம் திருத்தம் நாளை மறுதினம் பேரவையில் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் அதில் அவர் தெரிவித்திருக்கிறார்.
கூட்டத்தொடர் முழுவதும் அவர்களை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்று தீர்மானத்தை முன்மொழிகிறேன். பெருமளவு அவர்களை அவர்கள் உரையாட வேண்டும் என்ற எண்ணத்தோடு திருப்பி மீண்டும் அவர்கள் இதே தவறுகளை செய்கிறார்கள்.
மேலும் இதன் மூலம் சில பகுதிகளில் மக்கள் தொகை மற்றும் வருவாய் குறைவாக இருந்தாலும் கூட தேவை ஏற்பட்டால் அவற்றை நகராட்சியாகவோ மாநகராட்சியாகவோ தரம் உயர்த்தலாம் என சட்டம் திருத்தம் கொண்டு வரப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
எனவே அவர்கள் கடந்த காலத்தில் எப்படி நடந்து கொண்டார் என்பதை இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் செல்போன் அளவு கூட அவர்கள் ஆனால் இன்றைக்கு ஜனநாயகத்தோடு நடைபெற்ற சீர்குலைக்க அவர்கள் முற்பட்ட காரணத்தால் பேரவை நடவடிக்கைகள் நடைபெற
எனவே தமிழகத்தில் புதிய நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளை மக்கள் தொகை மற்றும் வருவாய் அடிப்படையில் தரம் உயர்த்துவது தொடர்பான சட்ட திருத்தம் என்பது நாளை மறுதினம் பேரவையில் கொண்டு வரப்பட இருப்பதாக அமைச்சர் கே என் நேரு தெரிவித்திருக்கிறார்.
பேரவை விதிகளுக்கு மாறாக அவையில் குந்தகம் செய்து வருவதாலும் சட்டமன்ற பேரவை விதி நூற்றி இருபத்தி ஒன்று உள் விதி ரெண்டின் கீழ் இன்றைக்கு
ஹரிணி.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி.
அவர் அவைக்கு வருகை தந்து கலவரத்தில் ஈடுபட்ட நபர்களை மட்டும் இந்த கூட்டத்தொடர் முழு.